ஐயோ சாரி அரிஃபா, கெட்டவங்க தானே. அதனால அவங்க கிட்ட இருந்து சாவி வாங்கி எங்க அண்ணி நல்லவங்க தானே, அவங்க கிட்ட தானே கொடுக்கணும். எப்பவுமே ஆளுமையும் ஆட்சியும் கரெக்டானவங்க கையில இருந்தா தானே நாடு நல்லா இருக்கும். ஐயப்பா, ஐயோ ஐயோ பாலிடிக்ஸ்ல இல்லப்பா, ஐயோ எது பேசினாலும் பாலிடிக்ஸ் ஆகிடுறானுங்கயா. நான் சொன்னது
அரசியல் பேசுகிறார் ராஜ்கமல்.
ஐயோ இல்லை. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பா, ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது ரீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் விகத்திலே முழிப்பேன். அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லுங்கம்மா, பக்கத்துல இருக்க பசங்க.
கேட்டு சொல்லுங்க. எங்க வீட்டுல எவ்வளவு கேள்வி கேக்குறீங்க வீட்டுக்காரர? யோ என்னையா தோசை சுடுற, என்ன இது ஆம்லேட், அதை ஆம்லேட் போட சொன்னா ஆஃப் ஆயில் போடுற, இப்படிலாம் கேக்குறீங்கல்ல.
அண்ணா நீங்க என்ன கேள்வின்னு சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
கேள்வி சிறகடிக்க ஆசையில்
ஆ சிறகடிக்க ஆசை அம்மா.
ஆசை இல்லை இல்லை சாரி சாரி கேட்டாலும்
இல்ல கேளுங்க கேளுங்க, அவர்கிட்ட தான் கேளுங்க. சொல்லுங்க, சிறகடிக்க ஆசையில என்ன ரொம்ப பிடிக்கும்?
சிறகடிக்க ஆசையில் முத்துக்கு பாட்டியாக வராங்க அவங்க.
ஆமா,
அந்த அம்மா வந்து தனிப்பெருவில் சின்னம்மா, ஆமாம், சின்னம்மா சின்னம்மா பாட்டு ஒன்று அது.
எம்ஜிஆருக்கு தங்கச்சியா நடிச்சாங்க, புரட்சி தலைவருக்கு தங்கச்சியா நடிச்சாங்க. ஆமா.
இப்போது அந்த நேரத்தில் மக்களுக்கு தெரியாது சிறகடிக்க ஆசையில் இந்த அம்மா யார், பாட்டி யார்.
ஆ ஆ ம்
ஸோ எதுக்காக நான் வந்து ஜென்ரலாக நான் ஆணையிட்டால் பாட்டெலாம் நம்ம ரத்தத்தில் ஊறின பாட்டு, அதெல்லாம் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தலைவரோட பாட்டு வந்து திருக்குறள் மாதிரி. அதில் வர ஒரு வரியை கூட நான் தப்பாக பாடினதா ஒரு பதிவு வந்துடக்கூடாது. இங்கே ஒருத்தர் நிற்கிறார், ஒரு கேமராமேனு, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், எல்லாத்தையும் ஜூம் வச்சிருக்காரு. அதனால் வந்து நாளைக்கு நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறத உலகம் எப்போவுமே பாராட்டாது. நம்ம ஆயிரம் விஷயம் கரெக்டாக பண்ணியிருப்போம், ஒரே ஒரு இக்கு இன்னும் எங்கேயாவது தப்பாக பேசியிருப்போம், கலாய்ப்பாங்க பாருங்க நம்மளை. அதுவும் இந்த சோஷியல் மீடியாவில் எம்ஜிஆர் பாடலை தவறாக பாடிய நடிகர் அப்படின்னு, ஐயோ சாமி, அதுக்கு பதிலாக நான் இங்கே ஒரு ஃபோனை கீழே ஒளிய வச்சு லிரிக் பார்த்து பாடினா, ஏய் கரெக்டாக பாடுறானே இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். பண்ணுவோம். இன்ஸ்டாகிராம் தான் இன்னைக்கு எல்லாரும் என்னை வந்து சின்ன இந்த ஜென்சி கிட்ஸ் குழந்தைங்கெல்லாம், அங்கிள் நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வரவர் தானே, நீங்கள் நியூ ஃபேஸா அப்படின்னு. நியூ ஃபேஸாவா? பத்து வருஷத்துக்கு மேலே நடிச்ச, ஆமாம் ஆமாம் நியூ ஃபேஸ் தான், நியூ ஃபேஸ் தான். இல்லை இது ரொம்ப ஆபத்தான ஒரு விளையாட்டு. ஸோ நான் வந்து கண்டிப்பாக ஆ
ஒரு விஷயம் நல்லா கேளுங்க, நம்ம பாட்டு சுமாரா பாடினாங்கிறதுக்காக நம்மள என்ன தூக்கலையா போட போறாங்க? நம்ம நம்ம என்ன சிங்கரா? இப்போ நம்ம நடிக்கவே தெரியாம நடிக்கிறோம், ஃபைட்டே தெரியாம ஃபைட்டு போடுறோம், டான்ஸே தெரியாம டான்ஸ் எல்லாமே கத்துக்கிறது தானே. அது மாதிரி ஏதாவது நானும் அடிச்சு விடுங்க.
இல்லை இவர் வந்து பழனியப்பன் சார் வந்து என்னை பற்றி பேசிட்டாருங்கிறதுக்காக நான் பழனியப்பனை பற்றி மறுபடியும் பேசல.
விஜய் டிவியோட ஒரு ஸ்ட்ராங்காக விஜய் டிவியே நின்ன ஒரு ப்ரோக்ராம் வந்து லொள்ளு சபா. அதை வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சந்தானம் சாராக இருக்கட்டும், ஜீவாவாக இருக்கட்டும், எல்லாருமே வெளிவந்தது தான். அந்த லொள்ளு சபா பழனியப்பன் அப்படின்னா இன்னைக்கு வந்து சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு தொடர் மூலமாக அவங்க எல்லாருக்கும் தெரியும். பட் நான் சொன்ன இவர் இவ்வளோ நேரம் பெருமையாக சொல்லிட்டு இருந்த அதே இன்ஸ்டாகிராமில் தினமும் காலைல நான் திறக்கும் போது முழிக்கிறது பழனியப்பனோட ஃபேஸில் தான் இருக்கும். ஸோ அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆர்வம், அவ்வளோ ஆசை. நம்ம வந்து ஒரு விஜய் சேதுபதி ஜெயிச்சிருக்காரு, ஒரு விக்ரம் ஜெயிச்சிருக்காரு, அவங்கள பற்றி மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பின்னாடி இன்னும் வெடிக்காத அணுகுண்டுகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு முக்கியமான அணுகுண்டு தான் லொள்ளு சபா பழனியப்பன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, சீக்கிரமே அவர் வந்து ஒரு சினிமாலையா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சீரியல்லையா இருக்கட்டும், ஒரு ப்ராப்பரான ஒரு இடத்துக்கு இப்போ என்னைக்கு வந்து சூரி சார் போய் சேர்ந்திருக்காரோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நிச்சயமா லொள்ளு சபா பழனியப்பன் போய் சேருவார். ஏன்னா நீங்கள் அவரோட ஐடிஸ் திறந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் ஒரு ஆயிரம் போஸ்ட் போட்டிருந்தா பெருசு, இவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயாயிரம் போஸ்ட்டுக்கு மேலே போட்டிருக்காரு. நான் வந்து எப்படி திருப்பதி போயிட்டு பெருமாளுக்கு பார்த்துட்டு அந்த இது எல்லாத்துக்கும் பரவணும்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் திருப்பதியும் சரி, பெருமாளும் சரி, நாகூரும் சரி, வேளாங்கண்ணியும் சரி, சினிமா தான். உடனடியாக ஒரு படத்தை பார்த்தா அந்த படத்தை பற்றி உடனடியாக ஒரு ரிவ்யூ கொடுப்பாரு. அந்த ரிவ்யூ வந்து அவ்வளோ ஜென்யூனாக இருக்கும். அந்த ரிவ்யூவை பார்த்தோன்னே அது நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவும் கொடுப்பாரு.
இல்லை இல்லை நெகட்டிவ் போட மாட்டேன், நெகட்டிவ் போட்டால் வேலை கிடைக்கும்.
ஆ ஸோ அந்த ரீல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெடாமல், இப்போ நாங்கள்லாம் அதுக்கு ரொம்ப யோசிப்போம், ஒரு ஷார்ட் இப்படி வைக்கணும். பட் இவர் தலைவர் சும்மா அப்படி ஃபோனை ஓப்பன் பண்ணி அப்படியே பண்ணிகிட்டே இருப்பார். அதான் சார் நான் அதான் நான் சொன்னேன்ல, இது வெடிக்காத ஒரு அணுகுண்டு. நிச்சயமாக அடுத்த நாளை காலையிலே கூட வெடிக்கலாம். நாளை காலையிலே ஒரு வெற்றிமாறன் மாதிரி ஒரு டைரக்டர் கண்ணில் பட்டோ, இல்லை சங்கர் சார் மாதிரி ஒரு கண்ணில் பட்டோ, எப்படி வேணாலும் அந்த நிகழ்வு மாறலாம். ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரு விதமான போராளிகள் தான். அதாவது என்ன இலக்குன்னே தெரியாது, ஆனால் ஓடிக்கிட்டே இருப்போம். நானும் படங்கள் கதாநாயகனாக நடித்தேன், சரி ஓகே கதாநாயகனாக மட்டுமே நடிச்சிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது வேலைக்கு ஆகாது. அங்கேயும் நான் mgr ஐயாவோட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டேன். அடுத்தடுத்த கட்டங்கள் போகும்போது நம்ம அடுத்தடுத்த சேஞ்ச் ஓவர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அடுத்து டிவி வருதா டிவி பண்ணுவோம், இன்ஸ்டாகிராம் வருதா. இன்றைக்கி எல்லாரும் என்னை வந்து சின்ன இந்த ஜென்சி கிட்ஸ் குழந்தைங்கள்லாம், அங்கிள் நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வரவர் தானே, நீங்கள் நியூ ஃபேஸா அப்படின்னு. நியூ ஃபேஸாவா, பத்து வருஷத்துக்கு மேலே நடிச்ச, ஆமாம் ஆமாம் நியூ ஃபேஸ் தான், நியூ ஃபேஸ் தான் அப்படின்னு சொல்லி.
இல்லை, இந்த இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். நிறைய பேருக்கு தெரியாது, இது நான் தான் சொல்லி ஆகணும். சன் டிவியில் வந்த அபியும் நானும்ங்கிற அந்த சீரியலுக்கு, அந்த சீரியல் பட்டையை கிளப்புனதுக்கு இவரோட ப்ரொமோஷன் வந்து முக்கியமான காரணம். எல்லா அந்த சன் டிவி சேனல் ஆகட்டும், விஜய் டிவி ஆகட்டும், எல்லா சேனல்லையுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ என்னையா சீரியலில் நடிக்கிறவங்க நிறைய ரீல்ஸ் போடுங்கய்யா, சேர்ந்து சேர்ந்து கொத்தா போடுங்கய்யா, அங்கே ஒருத்தர் இருக்காயா ராஜ்கமல், அவர் சீரியலுக்கு எவ்வளோ ப்ரொமோஷன் கொடுக்காரு தெரியுமா, நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு இதெல்லாம் ஆரம்பித்து வச்சதே வந்து சத்தியமாக காட் ப்ராமிஸாக ராஜ்கமல் சாருக்கு பிறகு தான்.
நான் இன்ஸ்டாகிராமில் என்னோட ரோல் மாடல் யாருன்னா நம்ம அவர் தான். அவர் அவர் அளவுக்கு அடிக்க முடியாது, அவர் மேக்கிங்கு அவரோட ஸ்டைல் நம்மளுது வராது. இருந்தாலும் நானும் ஓரளவுக்கு என்னோட குருநாதர்னு சொல்லலாம் இன்ஸ்டாகிராமில். ஏன்னா நம்ம ஒரு சீரியலில் நடித்தோமா, காசு கிடைக்குதமா, அதை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு கொடுத்தோமா, செலவுக்கு பண்ணோமா, படுத்து தூங்குறோமான்னு இல்லாமல் அந்த சீரியலில் நடக்கிற சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம போடணும்னு அவசியமே கிடையாது. அது யாருக்கு யூஸ் ஆகும்? நம்மளை விட அந்த சீரியலுக்கு ஒரு யூஸ் யூஸ் ஆகும். ஓ, அபியும் நானும் ஒரு சீரியல் சன் டிவியில் ஓடுதா? எல்லாருமே சீரியல் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து ஒரு போஸ்ட் தான் பார்ப்பாங்க. ஓ, ராஜ்கமல் இப்போ நடிச்சிட்டு இருக்காரா, சரி என்னதான் இருக்கேன்னு இப்போ பார்ப்போமே, சரி அவர் ஒரு ஷார்ட்ஸ் போடுறாரா, என்ன சீரியலு, சந்தியா ராகமா, எதில் எந்த சேனலில் பார்க்கலாம்னு சொல்லி இப்போ இப்போ வந்து சோசியல் மீடியா தான் பயங்கரமான ஒரு விஷயம். சோசியல் மீடியா பார்த்து தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தில் ராஜ்கமல் சார் எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய தொலைக்காட்சி தொடர் நடிகர்களுக்குமே இன்ஸ்பிரேஷனாக இருக்காருங்கிறது நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், அதையும் சொல்லிக்கிறேன். நன்றி.
அதை அதை நான் கனெக்ட் பண்ணி இங்கே இருக்க பெரியவங்களுக்கு பெற்றவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல நினைக்கிறேன். ஸோ பெற்றவர்கள் அங்கங்கே பேசிட்டு இருந்தாலும் இதை கொஞ்சம் கேட்டுருங்க. என்னென்னா, நம்ம குழந்தைக்கு படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் படிக்கிறதையும் மீறி நிச்சயமாக நம்ம குழந்தைக்கு ஒரு திறமை இருக்கும். அதில் கொஞ்சம் அவங்கள வளர்த்து விடுங்க. இதுதான் நான் உங்ககிட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக, ஒரு சக ஃபாதராக ஒரு சக மதராக நான் கேட்குற விஷயம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு படம் வரைகிற திறமையோ, இல்லை நல்ல பாட்டு பாடுற திறமையோ, இல்லை நல்ல டான்ஸ் ஆடுற திறமையோ இருக்கட்டும். டான்ஸ் ஆட போனால் புள்ள படிக்காது, பாட்டு பாட போனால் புள்ள படிக்காதுன்னு அந்த குழந்தையோட திறமையை தயவு செஞ்சு நீங்களே முடக்காதீங்க. ஏன்னா படித்து மட்டுமே முன்னேறணும்னா படிக்காத மேதைகளும் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையும் அவங்க என்ன ஒரே ஒரு விஷயம், பெற்றவங்களாகிய நாம நம்ம எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா அவங்க எதுலேயும் கெட்டு போயிடாமல் இருக்கிறது மட்டும்தான் நம்ம பார்த்துக்க வேண்டிய கடமையை தவிர, நிறைய பெற்றோர்கள் என்ன இருக்காங்க, அந்த பக்கத்து வீட்டு பையன் பாரு எண்பது மார்க் எடுத்துட்டான், நீ மட்டும் எழுபது எடுத்திருக்கேன்னு அவனை கொட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம் தயவு செஞ்சு. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸோட முகம் அப்படியே ஒரு ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ், நம்ம குழந்தைங்க நம்மளுக்கு தான் ரோல் மாடல். நம்ம தான் அவங்கள வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணணும். நம்மளை பார்த்து பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. நம்ம திட்ட திட்ட என்ன ஆகும்னா அவங்களோட மனசு ரொம்ப அப்படியே வீக் ஆகிட்டே போகும். ஸோ ப்ளீஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன இன்னொரு தனித்திறமை இருக்கோ அந்த தனித்திறமையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு நடிகனா இல்லை, நண்பனா இல்லை, ஒரு தகப்பனா நான் உங்க எல்லாத்திட்டையும் வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much.
இதுக்கு பெற்றவங்கெல்லாம் நல்லவே நல்லவே கை தட்டலாம்.
இல்லை, ஒரு ரெண்டு வரிகள் பாடல் சொன்னேன், உன்னை பாடவே இல்லையே.
இல்லை, பாடுவாப்ல பாடுவாப்ல ஏற்கனவே பாடி, இது வந்து ப்ரொமோக்கு பாடியிருக்காப்ல, அதனால பா பாட தெரியாதவர்கிட்ட நீங்கள் சொல்லலாம், பாடுவார் அவர், பாடுவார் கண்டிப்பாக.
தலை இல்லை இல்லை பாடுவார் பாடுவார் கண்டிப்பாக பாடுவார்.
அது
தலைவர் பாடல் பாடுவார்.
ஸோ எதுக்காக நான் வந்து ஜென்ரலாக நான் ஆனையிட்டால் பாட்டெலாம் நம்ம ரத்தத்தில் ஊறின பாட்டு, அதெல்லாம் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தலைவரோட பாட்டு வந்து திருக்குறள் மாதிரி. அதில் வர ஒரு வரியை கூட நான் தப்பாக பாடினதா ஒரு பதிவு வந்துடக்கூடாது. இங்கே ஒருத்தர் நிற்கிறார், ஒரு கேமராமேனு, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், எல்லாத்தையும் ஜூம் வச்சிருக்காரு.
அதனால் வந்து நாளைக்கு நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறத உலகம் எப்போவுமே பாராட்டாது. நம்ம ஆயிரம் விஷயம் கரெக்டாக பண்ணியிருப்போம், ஒரே ஒரு இக்கு இன்னும் எங்கேயாவது தப்பாக பேசியிருப்போம், கலாய்ப்பாங்க பாருங்க நம்மளை. அதுவும் இந்த சோஷியல் மீடியாவில் mgr பாடலை தவறாக பாடிய நடிகர் அப்படின்னு, ஐயோ சாமி. அதுக்கு பதிலாக நான் இங்கே ஒரு ஃபோனை கீழே ஒளிய வச்சு லிரிக் பார்த்து பாடினா, ஏய் கரெக்டாக பாடுறானே இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனால் நான் பாட்டுக்கு நான் ஆணையிட்டாளுக்கு பதிலாக அவர் ஆணையிட்டால்னு ஏதாவது சொல்லி கிள்ளி வச்சுட்டேன்னு வைங்க, அவ்வளோதான். நாளைக்கு காலையில் நானும் பழனியப்பனும் செத்தோம், ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிருவாங்க. அதனால சார் பாடிக்கலாமா சார்? சும்மா ஜாலியா மியூசிக்கா? ஐயோ மியூசிக்லாம் வேணாம், சும்மா ரெண்டு வரி பாட்டு நான் பாட்டு கிளம்புறேன். நல்ல சிங்கர்லாம் இருக்காரு அவர்லாம். உலகம் பிறந்தது எனக்காவா சார்? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
கிளாப் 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 பண்ணுங்க பாடும் போது.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருட்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
கிளாப்ஸ் பத்தல, கிளாப்ஸ் பத்தல, கிளாப்ஸ்.
ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது ரீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே முழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.
துன்பமில்லை அவர் கண். கிளாப்ஸ் கிளாப்ஸ் சத்தமா பாடுங்க. அவர் பாருங்க எவ்வளவு ட்ரை பண்ணி பாடி இருக்காரு கஷ்டப்பட்டு.
தேங்க்யூங்க. இந்த பாட்டெல்லாம் வந்து தலைவரோட விசிறிகளுக்கு தெரியும். ஏன்னா எங்க அப்பா வந்து பயங்கரமான mgr சாரோட ஃபேனு, mgr சாரோட ரசிகர் மன்றங்கள்லையும் எங்கள் அப்பா இருந்த காலங்கள் உண்டு. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி ஜெய்சங்கர் சாரோட மன்றங்களுக்கு வந்தார். ஸோ mgr ஐயா எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி, அவரோட எடுத்த ஃபோட்டோ தான் எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே போனோன்னே பெருசாக வச்சிருப்பாரு. ஸோ அவரும் இங்கே இருந்து தான் சந்தோஷப்படுறோம். பட் அவருக்கு இன்றைக்கி வேற ஒரு சில வேலைகள், அதால் வர முடியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. பாடினதில் ஏதாவது தப்பு இருந்தால் சாரிங்க. தேங்க்யூங்க ஸோ மச்சுங்க.
சூப்பரா இருந்தது.
ஃபோட்டோவா? வாங்க வாங்க சார். நின்று எடுப்பீங்களா சார்?
ஆ இப்படி வந்துருங்க, ஃப்ரண்ட் வந்து இங்கே வந்துருங்க, இந்த இது இது மறைக்கும்.
நம்ம நிகழ்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா திரு வெள்ளங்கிரி குப்பை அவர்கள். திருப்பூர்லேருந்து பாவம் அவர் ட்ராவல் மழையில், நேற்றெல்லாம் ஃபுல்லாக மழை, அந்த மழையில் ட்ராவல் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு கிளாப்ஸ் பண்ணிவிடுங்க. அவருக்கு ஒரு சால்வை, ரெண்டு பேரும் சேர்ந்து சால்வை அனுப்பிச்சிடுவோம். சால்வை ரெண்டு பேரும் திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு, நண்பர் நண்பர். அதே மாதிரி எந்த நிகழ்ச்சி புரட்சி புரட்சி தலைவர் நிகழ்ச்சி இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் வந்து உறுதுணையாக என் கூட இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா திரு ஆனந்தன். அவரை ஸ்டேஜுக்கு அழைக்கிறேன். எங்கள் மாமா அவருக்கு சால்வை அணிவிச்சு ஒரு மரியாதை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருவாங்க. ஆமாம், மேலே வரமாட்டார், ஸ்டேஜுக்கு வரமாட்டார், பேச மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் என் கூட வந்து உறுதுணையாக எல்லாத்துலேயுமே நிற்பார்.
இல்லை சுற்றி குழந்தைங்களோட இருக்கும் போதே தெரியுது அவர் எங்கள் மாமா அப்படின்னு. கேட்கட்டும்னு.
சரி, இவர் பழனியப்பன் ராஜ்கமல் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சீரியல் பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல கேட்கணும் சீரியலில், இந்த மாதிரி ஏண்டா நீ வந்து ஹீரோயின் அடிக்கிற, ஹீரோயினை திட்டுற, இதெல்லாம் உங்கள் மனசில் ஓடும் இல்லையா, அருமையாக நடிக்கிறீங்க. ஏதாவது கொஸ்டின் இருந்தால் எழுந்து நில்லுங்க, கொஸ்டின் கேட்டுக்கலாம். முன்னாடி வந்துருங்க சார், முன்னாடி வந்துருங்க.
இல்லை இல்லை அங்கேருந்து அங்கேருந்து பாவம் ஒரு ஒருத்தரும் வர வேணாம், மைக் வேணாம் அப்படியே.
மைக்கு ஒயர்லெஸ் மைக் இருக்கா?
அதாவது ஜென்ரலாக நிகழ்ச்சிகள் நடத்தும் போது ஒரு மெயின் செலிபிரிட்டி வர வரைக்கும் இப்படிலாம் நாங்கள் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கும். அதில் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் பண்ணாதான் அப்படி கொஞ்சம் டைம் ஓட்ட முடியும்.
ஹலோ ஹலோ,
ஆனால் நீங்கள் என்ன கேள்வின்னு சொல்லுங்கண்ணே,
கே கேள்வி சிறகடிக்க ஆசையில்
சொல்லுங்கண்ணே. ஆ சிறகடிக்க ஆசை அம்மா.
ஆசை இல்லை இல்லை சாரி சாரி கேட்டாலும்
இல்லை கேளுங்க கேளுங்க, அவர்கிட்ட தான் கேளுங்க. சொல்லுங்க, சிறகடிக்க ஆசையில் என்ன ரொம்ப பிடிக்கும்?
சிறகடிக்க ஆசையில் முத்துக்கு பாட்டியாக வராங்க அவங்க.
ஆமா,
அந்த அம்மா வந்து தனிப்பிரிவில் சின்னம்மா, ஆமாம் சின்னம்மா சின்னம்மா பாட்டு ஒன்று வரும்.
எம்ஜிஆருக்கு தங்கச்சியா நடிச்சாங்க, புரட்சி தலைவருக்கு தங்கச்சியா நடிச்சாங்க.
இப்போது அந்த நேரத்தில் மக்களுக்கு தெரியாது சிறகடிக்க ஆசையில் இந்த அம்மா யார், பாட்டி யாருன்ட்டு.
ஆ ஆ ம் ம்
தனிப்பிரிவு அந்த காலத்தில் பார்த்தவங்களாம் தெரியும் இவங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ யதார்த்தமாக, ஏன்னா முத்து வளர்ந்ததெல்லாம் பாட்டி வீட்டில் தான்.
ம் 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 ம்
இப்போ அவங்க உள்ளே வர என்ட்ரு ஆகும்போது இந்த பாட்டு போட்டு, டே முத்து என்ன சேட்டடா பண்ணுற கேட்டால் அது எப்படி இருக்கும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அது உங்கள் டைரக்டர் சொல்லி ப்ளீஸ் எனக்காக.
ஆ ஆ
ஏன்னா நான் புரட்சி தலைவர் வந்துட்டு கன்னித்தாய் படம் பார்த்தா மிலிட்ரியில் ராணுவத்தில் சேர்ந்தோம்.
ஆ ஆ சரி.
அந்த ஒரு சீன் வரும், நண்பர் தவறிடுவார்,
தனிப்பறவையிலே ஒரு சூப்பர் பாட்டு உண்டு தெரியுமா, எம்ஜிஆர் தங்கச்சி கூட.
எல்லாம்
உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே.
எல்லாம் தெரியும். இது செஞ்சால் அந்த பாட்டின்றது யாருன்ட்டு அந்த சிறகடிக்க ஆசையில்
இல்லை, அந்த அந்த பாட்டி வந்து எம்ஜிஆர் சார் கூட மட்டும் இல்லை, ஜெய்சங்கர் எம்ஜிஆர் சாருக்கு கேளுங்க, எம்ஜிஆர் சார் கூட தங்கச்சியாக நடிச்சிருக்காங்க, ஜெய்சங்கர் சார் கூட ஜோடியாக நடிச்சிருக்காங்க அந்த பாட்டி. இது போக அம்மாவின் கைபேசின்னு ஒரு படம், தங்கர் பச்சான் படம், அந்த படத்தில் அந்த பாட்டி தான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அவங்க நிறைய திரைப்படங்கள்லேயே நூறு இரநூறு படம் நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் சிறகடிக்க ஆசையில தான் அவங்களுக்கு நல்ல பேர்.
இது வந்ததுன்னா அவங்க உள்ள, அதாவது பாட்டி ரொம்ப பா
ஆ, அடுத்த தடவை நீங்க வரும்போது அந்த பாட்டியே நான் கூட்டிட்டு வர்றேன், ஓகேவா? நீங்க என்ன டவுட்டா இருந்தாலும் அந்த பாட்டிகிட்டே கேளுங்க.
அதாவது
சிறகடிக்க ஆசையில முத்து இருக்காங்க, மீனா இருக்காங்க, மனோஜ் இருக்காங்க, ரோஹிணி இருக்காங்க. அவ்வளவு வேற விட்டுக்கிட்டு நீங்க அந்த பாட்டி பாட்டினே இருக்கீங்களே, அந்த பாட்டி அடுத்த தடவை கூட்டு வந்து உங்களை நான் கேட்க விடுறேன்.
அவங்க அந்த ரோல் என்ன என்னை பொறுத்தவரையிலும் அவங்க பாட்டி கிடையாது. ஏன்னா அந்த வர்றதில் அந்த சொல்கிறேன்.
அடுத்த தடவை பாட்டியை கூட்டு வந்துடுறேன், ஓகேவா? உங்க பேர் என்ன?
கோபால்சாமி,
இப்ப போகும்போது சொல்றேன், உங்க கோபால்சாமி எந்த ஊரு?
வில்லிவாக்கம்.
கோபால்சாமி வில்லிவாக்கத்துல இருந்து ஒருத்தர் வந்து சிறகடிக்க ஆசையை பத்தி ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னா பாட்டியை பத்தி தான் கேட்கறாங்க, வேற யாரை பத்தியுமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிடுறேன்.
ஏன்னா முத்துனுடைய அப்பாவும் எம்ஜிஆர் தீவிர ரசிகர்.
சரி, ஆ
அந்த பேஸில் போட்டால் அந்த இடம் சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் தெரியும் இவங்க யார் என்ன வந்துட்டு பக்காவாக தெரியும்.
சரி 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 ம் ஆ சரி
அந்த பாட்டு இவங்க வர்றதுக்கும் அவங்க அந்த இடத்துல கேட்கணும், டேய் முத்து உன்னுடைய சேட்டை என்னடா இதுன்னு.
சரி ஓகே ஆ சரி, இவ்வளவுதானே?
அவர் ஒரு யதார்த்தமாக அவ்வளோதான்.
உங்களோட ஆசை நிறைவேற்றப்படும் அடுத்து வரும் எபிசோடுகளில், ஓகேவா?
ஓகே, thanks.
ஏதோ ஸ்கிரிப்ட் ரைட்டர் மாதிரி.
பரவாயில்ல, கிளாப் பண்ணுங்க. அவர் பாவம், அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ஏங்க ஒரு நல்ல அவர் தைரியமா ஒரு கேள்வி கேட்டார்ல, வேற யாராவது கேள்வி கேட்கணுமா?
வேற வேற யாரா இருக்கீங்களா?
சீரியல் எப்போ முடிப்பீங்கன்னு கேட்டாதீங்க. இதை வச்சு நான் வண்டியெல்லாம் வாங்கணும் பிளான் போட்டிருக்கேன். அதை தாண்டி வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
இவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்கறது ஒரு நல்ல வாய்ப்பு. டக்குன்னு எழுந்து நின்னு கேள்வி கேட்டால் வாங்க
யாரு கேட்குறீ? ஏதாவது கேட்கணுமா? வேற யாரு?
வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் வேஸ்ட் ஆகுதுல்ல.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை வரவே கூட வேணாம், நீங்கள் அங்கேருந்தே கூட கேட்கலாம்.
சரி, அங்கே சொல்லுங்க,
பாவம்.
அங்கே இருந்து கூட கேளு. ஆ கேளுங்க
கேளுங்க, எழுந்து நில்லுங்க, கேளுங்க, சவுண்டு சத்தமாக கேளுங்க.
கேளுங்க,
அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கம்மா, பக்கத்தில் இருக்க பசங்க.
கே கேட்டு சொல்லுங்க. எங்க வீட்டில் எவ்வளவு கேள்வி கேட்குறீங்க வீட்டுக்காரர?
ஆ
யோ என்னையா தோசை சுடுற, என்ன இது ஆம்லேட், அதை ஆம்லேட் போட சொன்னா ஆஃப் ஆயில் போடுற, இப்படிலாம் கேட்குறீங்கல்ல. ஒரு ஒரு கேள்வி தானே கேளுங்க. இல்லை யாருமே அந்த அதாவது கேள்வி கேட்குற மாதிரி எதுவுமே இல்லை.
இல்லை,
எல்லாம் பர்ஃபெக்ட்.
ஆ இந்த அவங்க கை தூக்குறாங்க.
கேளு
கேளுங்க,
சொல்லுங்க சொல்லுங்க.
கேளுங்க.
எழுந்து என்ன சொல்லுங்க.
ஏ வாங்க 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 வாங்க.
ரெண்டு பேரும் உங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறீங்களா? கண்டிப்பா எடுத்துப்போம். நல்ல கேள்வியா இருக்கே இது.
இது சீரியலை பற்றி கேள்வி கேட்டா செல்ஃபி பற்றியா? சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை, வாங்க, நோ ப்ராப்ளம், வாங்க. வெரி குட், வாங்க.
இல்ல கேள்வி, ஆமா இல்ல கேள்வி கேட்கவே யோசிப்பவர்கள் மத்தியில
அவங்க ரொம்ப நேரமாக திங்க் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் செல்ஃபிக்காக.
ஆ
நான் செல்ஃபி எடுத்துக்கிறேன் வரியா அப்படின்ட்டாங்க.
கண்டிப்பாக அதாவது கேட்குறாங்களே, கிளாப் பண்ணுங்க, அதுவும் தைரியம் தானே.
வாங்க வாங்க.
வேற யாராவது கேள்வி வச்சிருக்கீங்களா?
இந்த நிகழ்ச்சி எல்லாமே ctt சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லாமே ctt Chennai Tamil Trending சேனலில் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். நீங்கள் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
பார்த்தீங்களா, ஒரு யூடியூபரோட மனசு இன்னொரு யூடியூபருக்கு தான் தெரியும்.
சொல்லுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்போ தான் இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்க்க முடியும்.
வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன்.
ஆ அவங்க ஏதோ அவங்க ஏதோ கேள்வி, அந்த பிளாக் மேடம்.
சொல்லுமா, கேளுமா.
மேடம் சொல்லுங்க சொல்லுங்க, அங்கேருந்தே சொல்லுங்க மேடம். வரீங்களா இங்க?
இல்லை வாங்க வாங்க ஒன்று.
ஆ இல்லை கேமரா வந்துருச்சு உங்களுக்கு, சொல்லுங்க. ஃபோட்டோவா?
ஃபோட்டோ எடுக்கணுமா? செல்ஃபி?
ரைட்டு,
இல்லை கேள்வி கேட்டால் ஃபோட்டோ இலவசம்.
thank you. வாங்க, ஏதோ ஒன்று
கண்டிப்பாக.
சுத்தி வர்றாரு. ஆ கேளுங்க.
நீங்க நீங்க சூப்பரா நடிக்கிறீங்க.
ம்
உங்க ஒய்ஃப் தான் உங்களை ஒரே சண்டையா இருக்கு. எனக்கு கதிர் வந்து
ஒய்ஃபோட சண்டையா இருக்கா? லதா கூடயா?
அ- ஆ, அடிக்க
சீரியல் ஒய்ஃபா?
சீரியல்
அப்பா ஒய்ஃபோட இன்னும் சண்டை வரலையே அப்படின்னு நினைச்சேன். Serial wife. ஆ அதாவது சிவராமன், சிவராமன்ட்ட கேட்குறீங்க, ராஜ்கமல்கிட்ட இல்லை.
serial அவங்க கிட்ட
சிவராமனுக்கும் பார்வதிக்கும்.
அவர்கிட்ட அவங்க கிட்ட இருந்து சாவி வாங்கி அவங்க கிட்ட இருந்து சாவி வாங்கி இவங்க கிட்ட கொடுத்துருங்க.
இருங்க இருங்க, மைக் மைக் வச்சுட்டேன். அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டேன். ஆமா.
கதிரை வந்து கேட்டதா சொல்லுங்க.
ஆ கதிரியும் கே சொல்றேன்.
கதிர் சார் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ சாவி கொடுத்தது கரெக்டா தப்பா?
தப்பு.
தப்பா? ஏங்க என் பொண்டாட்டி வந்து கெட்டவ தானே, கெட்டவங்க தானே. ஐயோ சாரி அரிஃபா, கெட்டவங்க தானே. அதனால அவங்க கிட்ட இருந்து சாவி வாங்கி எங்க அண்ணி நல்லவங்க தானே, அவங்க கிட்ட தானே கொடுக்கணும்.
ஆமா, அவங்க கிட்ட
எப்பவுமே ஆளுமையும் ஆட்சியும் கரெக்டானவங்க கையில இருந்தா தானே நாடு நல்லா இருக்கும். ஐயப்பா ஐயோ ஐயோ பாலிடிக்ஸ்ல இல்லப்பா, ஐயோ எது பேசினாலும் பாலிடிக்ஸ் ஆகிடுறானுங்கயா. நான் சொன்னது
அரசியல் பேசுகிறார் ராஜ்கமல்.
ஐயோ இல்லை, நான் சொன்னது அந்த சீரியல்ல என்னோட மனைவி வந்து
கதிர் கதிர் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கதிர் குணா குரு குரு அவரோட பேர் குரு கதிர்கிட்டே கண்டிப்பா சொல்லிடுறேன்.
அவரு அவரை கேட்டதா சொல்லுங்க.
ஓகே, மாயாவையும் கேட்டதா சொல்லிடுறேன்.
மாயாவையும் கேட்டதா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வேற யாராவது இருக்கீங்களா?
ஆ எடுத்துடலாம்.
வேற என்ன கேள்வி?
வாங்க வாங்க வாங்க.
வாங்க, கேள்வி கேட்குற எல்லாருமே வந்து வீடியோவில் பதிவீங்க. இல்லை யார்கிட்ட வேணா கேட்கு. ஆ அங்கேயே அங்கேயே கேளுங்க. ஆ கேளுங்க.
என் மனசில் வந்து ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக சீரியல் வந்து நைன்டிஸ்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் சீரியல் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஆனால் சமுதாயத்தில் போதை, கற்பழிப்பு, கொலை, வழிப்பறி, செயின் பறி அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து சீரியல் மூலியமாகவும் கொண்டு வரலாம், விழிப்புணர்வு கொடுக்கலாம். அதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியலை ஒரு ஸ்டோரியாகவே எடுத்து ஒரு குழந்தை வளர ஸ்டேஜில் இருந்து அவன் கடந்து வர்ற பாதையெல்லாம் எவ்வளோ விஷயங்களை வந்து கடந்து வரான், அது சமுதாயத்துக்கு எவ்வளோ சீர்கேடாக இருக்குது, அதை பற்றி தயவுசெய்து சொல்கிறேன். எம்ஜிஆர் படங்கள்லாம் பார்க்கும்போது குடும்பத்தோடு உக்காந்து பார்க்குற சூழ்நிலை ஏற்படும். அதே புத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வர சீரியலில் மாமியார் இப்படி பண்ணுறா, மருமக அப்படி பண்ணுறா, இவளை அப்படி பண்ணலாமா, அவளை இப்படி பண்ணலாமா, சமையல் சரியில்லை, இதெல்லாம் வேண்டாம்.
ஆமாம், முக்கியமாக ஆபாசம் இருக்கக்கூடாது. நான் சொல்கிற விஷயம் அதுதான்.
பா
நீங்கள் சீரியல் எடுக்கும்போது மக்களுக்கு முக்கியமான விஷயம் புகட்டுங்க. ஏன்னா வளர்ந்து வர பசங்கள்லாம் வந்து இது சீர்கேடான விஷயத்தில் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவுசெய்து சொல்கிறேன், போதை சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் கற்பழிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் வழிப்பறி செயின் பறிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் கவனம் செலுத்துங்க. இதான் என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப
கண்டிப்பா இந்த பதிவை வந்து நானும் பழனியப்பனும் அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிட்டோம்னா ரெண்டு பேருமே நடிகர்கள்.
ஆமா.
அதாவது எங்ககிட்ட எங்கிட்ட என்ன காட்சி சொல்லப்படுதோ அதை நாங்கள் நடிக்கிற நடிகர்களாக இருக்கோம். எங்களோட இயக்குநர்கள் கிட்ட உங்களோட கருத்தை நாங்கள் பதிவு பண்றோம்.
சினிமா என்பது மக்களுக்கு நேரடியாக சென்றடக்கூடிய விஷயத்தில் அதுவும் ஒன்று. சமுதாயத்தில் சினிமா ரொம்ப ரொம்ப முக்கியம். சினிமா வந்து கூத்தாடி கொண்டாட்டம்லாம் நினைக்காதீங்க. மக்கள்கிட்ட சீக்கிரமாக போய் கேட்ச் ஆகிற ஒரே விஷயம் எதுனாக்கா சினிமா தான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே, சினிமாவில் எல்லாமே ஓகே. டிவியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ எங்கள் சீரியலே எடுத்துங்களேன், சிறகடிக்க ஆசை, மாமியார் வந்து இருக்கிறாங்க, மீனா உள்ளே வர்றாங்க, வாமா வெயிலில் களைச்சி போய் வந்திருக்கிற, பூ கட்டியெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, வாமா ஒரு கப்பு மோர் குடிமா அப்படின்னு சொன்னால் சிறகடிக்க ஆசை யாருமே பார்க்க மாட்டாங்க. புரியுதா? மாமியார் மருமகள் சண்டை, ட்விஸ்ட்டு, டிஆர்பி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நீங்கள் சொல்கிற நாட்டுக்கு நல்ல விதமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நாங்கள் எல்லா சீரியலுமே அங்கங்கே ஒரு விஷயம், அதாவது எல்லா படமும் எல்லா சீரியலும் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, நல்லவன் வாழ்வான், ஆனால் அவனுக்கு சோதனை இருக்கும். ஆனால் நல்லவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி தான் வருவான். அதாவது ஏங்க, நீங்கள் ஒரு சினிமா கூட ஐம்பத்தஞ்சு சீன் அறுபது சீனில் முடிச்சிடலாம். டான்ஸ் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர், ஏகப்பட்ட மாஸ்டர் இருக்காங்க, புரோட்டா மாஸ்டர் நிறைய மாஸ்டர் இருக்காங்க. சீரியல் அப்படி கிடையாது. ஒரு ஆயிரம் எபிசோடு எடுக்கணும்னா அதுக்கு உழைக்கிற உழைப்பு கிட்டத்தட்ட ஐம்பது படத்துக்கு உழைக்கிற உழைப்பு மாதிரி. அதனால உங்களை மாதிரி என்ன மாதிரி இங்கே சமுதாய அக்கறை உள்ளவங்க மட்டும்தான் அங்கே உள்ள உட்காந்துட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க எத் எத்தனையோ சீரியலில் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே. ஒரு போலீஸ் அதிகாரியை, நேர்மையான அதிகாரியை காட்டுறாங்க, ஒரு நல்ல டாக்டரை காட்டுறாங்க, எல்லாரையுமே காட்டுறாங்களே. ஆனால் வரும் காலங்கள்லாம் நான் எல்லாரையும் உங்களை நீங்கள் சொன்ன கருத்தை பதிவு பண்ணுறேன். நன்றி.
நீங்களும் தயவுசெய்து சொல்லி எனக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு சீரியல் அதிகம் எடுப்பீங்க, இது ஒரு சாப்டரை வச்சு நீங்கள் ஒரு மக்களுக்கு சொல்கிற விஷயமா இருக்கணும், அதை நான் நினைக்கிறேன்.
ஆ சரி, ஆ ஆ சரி. இல்லை, அதாவது சில கருத்தை சில பேர் சொன்னால் நல்லா இருக்கும். நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு பாட்டு உண்டு, நான் ஏன் பிறந்தே நாட்டுக்கு நலமே. அந்த பாட்டில் எம்ஜிஆர் ஐயா வந்து அப்படியே வந்துட்டு இருப்பாரு. அப்போ நாலு பேர் குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாலு பேர் குடிச்சுக்கிட்டோடனே எம்ஜிஆர் ஐயா சொல்லுவாரு, இப்படி குடிச்சு கும்மாளம் போகிற நேரத்தில் நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம்ல அப்படின்னோடனே அவங்கெல்லாம் திருந்துற மாதிரி. இதை நான் ஒரு சீரியலில் பண்ணேன். டேய், இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் நாட்டுக்கு ஏதாவது நல்லா பண்ணலானுங்க வா, மாசத்துல வாரத்தில் ஆறு நாள் வேலை பார்த்து இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம் கிடைச்சது. பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கா, ஒரு வாரமாக நாலு பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே ஏதாவது பேசுறேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றான்? எதுக்கு சொல்றான்னா, கருத்து யார் சொன்னா ஏத்துக்குவாங்கன்னு ஒரு, இப்போ நீங்கள் mgr ஒரு கருத்து சொன்னா ஏத்துக்குவாங்க, புரட்சி கலைஞர் ஒரு கருத்து சொன்னா ஏத்துக்குவாங்க. நான் போயிட்டு ஒரு நாலு பேர் இப்போ ஒன்றும் வேணாம், ஒரு திரிசூல மலை அடிவாரத்துக்கிட்ட போய் நாலு பேர் குடிச்சிட்டு இருக்காங்க, இப்படி ஏதாவது குடிக்காதீங்கன்னு நான் சொன்னா கேட்பாங்களா? அதே மாதிரி தான் சீரியல் யாரு யார் யார் சொன்னாங்களோ பொதுவா.
நான் வந்து உங்களை சொல்லலை சார், ஏன்னா நீங்கள் வளர்ந்து வர கலைஞர்கள், நீங்கள் நிறைய சீரியல் எடுக்கிறீங்க.
ஆமா,
இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக எடுத்து அது ஒரு எபிசோடாக போட்டு சில விஷயங்களை வந்து நல்லதை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நீங்கள் நிறைய குடும்பம், காதல், நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, அது ஓகே, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இதுவும் ஒரு பங்கு, சரிங்களா?
ஒரு ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். சன் டிவில கல்யாண வீடுன்னு இருங்க, உட்காருங்க. சன் டிவில கல்யாண வீடுன்னு ஒரு சீரியல் நான் பண்ணேன். அது இங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. திருமுருகன் சார் டைரக்ஷன்ல அந்த யாராவது பாத்துறீங்களா? சன் டிவில கல்யாண வீடுன்னு ஒரு சீரியல் வந்துச்சு பாத்தீங்களா? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்துருக்கலாம். அந்த சீரியல்ல என்னோட கேரக்டர் என்னன்னா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் நான் நடிச்சேன். எங்க ஏரியாலே பார்க்கும்போது டிவியில வந்து ஒரு அம்மா வந்து சுடுதண்ணி எடுத்து என் மூஞ்சில ஊத்திட்டாங்க டிவியில. அது மருமக வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஏங்க என்னங்க நடிக்கிறீங்க நீங்க, இந்த பாருங்க நீங்க வந்து நீங்க உங்க வர்ற சீன்ல டிவியில சுடுதண்ணி ஊத்திட்டாங்க. ஏமா உங்க வீட்டு டிவியில சுடுதண்ணி ஊத்துனா எனக்கு எப்படிமா வலிக்கும், உங்க வீட்டு டிவி தானமா ரிப்பேர் ஆகும் அப்படின்னா. அப்ப நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், இனிமேல் வந்து நீங்க சொல்ற மாதிரி நேர்மை, நியாயம், நாணயம் இந்த மாதிரி வர்ற கேரக்டரை சூஸ் பண்றேன், நான் நெகட்டிவ் பண்ணல, வில்லன்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா. ஊர்லயும் எங்க அம்மா வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிடும்போது ஒரு அம்மா வந்து சாமி கும்பிட்ற சொன்னா, இது யார் தெரியுமா, இந்த பிள்ளையோட பையன் தான் அந்த அந்த செல்வம் வந்து ரோஜாவை காட்டுக்குள்ள கடத்திட்டு போய் கற்பழிச்சானே அவனோட அம்மா தான் அப்படின்னாங்க. எங்க அம்மா எனக்கு ஃபோன் போட்டு அழுதாங்க, தம்பி தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதேன்னு. அதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீச கிளீன் சேவ்ல இருந்த நான் தாடி வளர்த்து சிறகடிக்க ஆசையில ஒரு ஹீரோவுக்கு பக்கபலமா ஒரு நல்ல நண்பனா நல்ல நண்பனா பண்றேன். இப்ப யார் பார்த்தாலும் ச்சே நீங்க வந்து ஹீரோவுக்கு ரொம்ப இதா இருக்கிறீங்கன்னு. போக போக கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் மாறிட்டு வர்றோமா. ஒரே நாள் நாங்கள் மாறிட்டோம்னா எங்களுக்கு வாடகை, கரண்ட்டு, இபி, முறவாசல், பாத்ரூம், அடிக்கடி எங்கள் ஹவுஸ் ஓனர்லாம் ஆறு மாதம் ஊருக்கு வாடகை ஏற்றிக்கிட்டு இருக்காரு, புரியுதுங்களா? இதனால இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு சமாளிச்சுட்டு போயிடுறோம். ஓகேவா? Next question
இந்தா அங்கே ஒருத்தவங்க ரொம்ப நேரமாக எந்திச்சு நிற்கிறாங்க பாப்பாவோட.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
சொல்லுமா.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. செல்லக்குட்டி நீ உட்கார, எனக்கு ஃபோட்டோ வாடா வாடா.
ஆ ஏடு ஏடுமா ஏடு.
வாங்கம்மா முன்னாடி ஃபாஸ்ட்டாக வாங்கம்மா, ஃபாஸ்ட்டாக வாங்க.
ஆ கொடுங்க, மைக் கொடுங்க,
சார், சந்தியா ராகம் நாடகத்தில் சந்தியா ராகம் நாடகத்தில் நடிக்கிறீங்க இல்லைங்களா?
மைக் மைக் மைக். ஆமாம், இந்த வந்துட்டேன்டா தங்க, ஏதோ கேட்குறாங்களா இருடா.
எல்லா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் எதுவுமே முன்ன வந்து நின்று இது பண்ண மாட்டேன்றீங்க. ஹீரோயினின்ற கேரக்டர் அவங்க ஏன் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு இதுல வச்சிருக்காங்க? ஒரு சீன் நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க, ஒரு சீன் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம் இல்லையா?
ஐயோ, ரொம்ப நல்ல கேள்வி.
அதாவது சந்தியா ராகம் சீரியல் நடிக்கிறீங்க, எல்லா விஷயமும் ஹீரோயினே பண்ற மாதிரி இருக்கே, ஏன் வந்து நீங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஆமா.
C thank you madam, super. உங்க பேர் மேடம்?
வாணிஸ்ரீ.
வாணிஸ்ரீ. அந்த நடிகையோட பேர் இருக்கிறதால தான் அப்படி கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா ஜாலிக்கு சொன்ன, கோச்சுக்காதீங்க. நன்றி.
போட்டோ தானே?
அவர் ஃபோட்டோ
வாப்பா.
புரியல.
உங்களோட தீவிர ஃபேன்.
நான் அங்கே வரணுமா? அந்த வரேன் மேடம்.
என்னாச்சு? ஆ போட்டோ வாங்க வாங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஃபோட்டோ எடுக்கிறார்.